பெருகி வரக்கூடிய ஐஸ்கிரீம்கள் நிறைய வந்து நம்ம வந்து முன்னாடி நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது ice cream அப்படின்னா ரெண்டே ரெண்டு ice cream கிடைக்கும். எனக்கு ஞாபகம் இருக்கு, மாசத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அப்பா எங்களுக்கு ice cream வாங்கி தருவார். எங்கள் தெருவில் வண்டியில் வச்சு வித்துட்டு போவாங்க. பாரமவுண்ட்னு நினைக்கிறேன், அவர் வண்டியில் வித்துட்டு போவார். ஒரு கப் ஐஸ் பால் ஐஸ் ரெண்டு தான் இருக்கும். அவர் சத்தம் போட்டே போவார், பால் ஐஸ் கப் ஐஸ் வித்துட்டு போவாங்க. கப் ஐஸ் பணக்காரர்களுக்கானது, ஏன்னா ஐம்பது காசு அது. பால் ஐஸ்ங்கிறது பத்து பைசா. பால் ஐஸ் தான் வாங்கி தருவாங்க. அந்த பால் ஐஸ் வந்து சாப்பிடும்போது வடிஞ்சு வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கெல்லாம் ஒரு டம்ளருக்குள்ள அதை போட்டு போட்டு வச்சிருப்போம். அதில் வழியிற சிறு சிறு சொட்டை கடைசியில் வாயில ஊற்றிப்போம். இன்னும் மனசில் நினைவு இருக்கிறது. அதுதான் அன்னைக்கு இருந்த ஒரே ice cream. ஆனால் இன்றைக்கு எவ்வளவு விதமான ice cream எந்த இடத்துலையும் இருக்குது. பல நேரங்களில் அவை ஐஸ்கிரீம்கள் கிடையாது நண்பர்களே, அவையெல்லாம் frozen dessert. நல்ல ஒரு வித்தியாசம் தெரியணும், ice cream வேற, frozen dessert வேற. என்ன சார் வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தானே? நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ice cream அப்படின்னா அது வெறும் பால்ல, பால் கிரீம்ல சர்க்கரையும் கொஞ்சம் சில பேர் அதுல முட்டையும் சேர்த்து உருவாக்குறது ice cream. frozen dessert அப்படின்னா தாவர எண்ணெய்களையும் பல்வேறு இனிப்புகளையும் கேரகனின் மாதிரியான ரசாயனங்களையும் சேர்த்து தான் frozen dessert வருது. இன்னைக்கு கடைகள்ல முந்நூறு ரூபா, நானூறு ரூபா, ஐநூறு ரூபான்னு சென்னை மாதிரியான நகர்ப்புறங்கள்ல இரவு நேரத்துல ice cream கடைகள்ல நிற்கிற கூட்டத்தை பார்த்தா, அதுல இருக்க குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா அதுல எவ்வளவு கெமிக்கல் சேர்க்கிறாங்க. அதை நிறம் கொடுப்பதற்காக, கெட்டு போகாமல் இருப்பதற்காக, நெகிழ்வுத்தன்மை கொடுப்பதற்காக. சில ice cream கொதிக்குதுங்க, சூடு பண்ணி கொடுக்கான், அப்புறம் ஏன்டா அதுக்கு பேர் ஐஸ்கிரீம்னு தெரியல. அப்படியெல்லாம் விதவிதமான frozen dessert வர்ற எல்லாத்துலேயும் நான் சொன்னேனே transfat அப்படிங்கிற கெட்ட கொழுப்புகள் நிறைந்திருக்கும். Ice cream ice cream frozen dessert ரெண்டுலேயும் transfat இருக்கு. ஆனா frozen டெசர்ட்ல கூடுதலாக இந்த transfat இருக்கு, மிகப்பெரிய அளவுல இருக்கு. இன்னைக்கு கூடிக்கொண்டிருக்கிற சர்க்கரை வியாதி, கூடிக்கொண்டிருக்கிற இதய நோய்கள் அத்தனைக்கும் இந்த ரெண்டு விஷயங்களும் காரணமாக இருக்கிறது.